சென்னை கொளத்தூரை சேர்ந்த முப்பது வயதாகும் முகமது அலி என்பவர் சினிமா தயாரிப்பாளர் ஆவார். இவர் சென்னை கீழ அயனாவரத்தில் ஆபீஸ் வைத்து நடத்தி வருகிறார். இவருடைய ஆபீஸில் சென்னை கொரட்டூர் பகுதியை சேர்ந்த இருபத்தெட்டு வயது இளம்பெண் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். அந்த இளம்பெண்ணை திருமண ஆசை காட்டியும் குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்தும் பலாத்காரம் செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அந்த பெண் சென்னை அம்பத்தூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் சினிமா தயாரிப்பாளரான முகமது அலி மீது புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் இளம்பெண் கூறியிருப்பது என்னவென்றால், சினிமா தயாரிப்பாளரான முகமது அலி தனக்கு திருமணமானதை மறைத்து விட்டார். அத்துடன் என்னை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசை வார்த்தைகளை என்னிடம் கூறினார். ஒரு நாள் எனக்கு குளிர்பானத்தில் மயக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்தார். அதனை வீடியோவாக பதிவு செய்தும் கொண்டார். இதில் கர்ப்பமான எனக்கு சத்து மாத்திரைகள் என கூறி கருகலைப்பு மாத்திரைகளை வாங்கி கொடுத்து கருவையும் கலைக்க வைத்தார். கருகலைப்பு குறித்து வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவேன் என்றும் என்னை பலாத்காரம் செய்த போது எடுத்த வீடியோவை இணையதளத்தில் வெளியிடாமல் இருக்க ஐந்து லட்சம் ரூபாய் கேட்டும் மிரட்டுகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த புகார் மனுவில் அந்த இளம்பெண் கூறியிருந்தார். அதன் பேரில் அம்பத்தூர் அனைத்து மகளிர் போலீசார் நேரில் அழைத்து விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் இளம்பெண்ணின் குற்றச்சாட்டுகள் உண்மை என்பது தெரியவந்தது. இதையடுத்து சினிமா தயாரிப்பாளரான முகமது அலி மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த அம்பத்தூர் மகளிர் போலீசார் அவரை அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அம்பத்தூர் பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.